நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு வா சுப்பிரமணியன். சுப்பிரமணியன் சார், உங்களை நிகழ்ச்சிக்கு ஆடிட்டர் உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம் வணக்கம் சோஃபியா.
ஆடிட்டர், இப்போ என்ன கேள்வினா, திரு ரமேஷ் சேதுராமனுடைய அந்த விளக்கமான பதில்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பல்வேறு விவகாரங்கள் இப்போ மாநிலங்களுக்குள்ள அரசியல் ரீதியாக ஒடுக்கிற வச்சுடுங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, ப்ரைஸ் வந்து ரைஸ், பையிங் கெப்பாசிட்டி டிக்ளைன், இது ரொம்ப முக்கியம். அடுத்தாப்புல 45% மக்கள் வேலை இழப்பில் இருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான இண்டிகேஷன், CMED report. ஆனால் இதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு தரவுகளும் இல்லை அப்படிங்கிறது ஒரு கவலையான பதிவாக இருக்கிறது. நீங்கள் அப்படி இருக்குன்னு சொன்னால் can you find out இந்த மென்ஷன் பண்ணுங்கள், எங்கே இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, விலைவாசி உயர்வு இப்படி இருக்க, இதற்கான சோர்ஸ் என்ன, வேலை இழப்புக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமா திரு சுப்பிரமணியன்?
வேலை வாய்ப்புக்கு அதுவும் முதல் முறையாக வேலைக்கு பணிக்கு செல்பவர்களுக்கான ஒரு சப்சிடி ஸ்கீமும் அவங்கள வேலை அமர்த்துவர்களுக்கு உண்டான அந்த கம்பெனிகளுக்கு உண்டான ஒரு இன்சென்டிவும் வந்து இந்த பட்ஜெட்டில் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது முதல் முறையாக நீங்கள் வேலைக்கு சேர்றீர்கள் அப்படின்னா உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் இருந்தாலும், சேர்றவங்களுக்கு 20,000 ரூபாய் சம்பளம் இருக்கும் வச்சுக்கோங்க, இருந்தாலும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து 15,000 ரூபாய் முதல் வருடத்தில் 3 தவணைகளாக ஒரு மானியம் வந்து கொடுக்கறதுக்கு வந்து இந்த பட்ஜெட்ல ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. 15,000 ரூபாய் 3 தவணைகள்ல டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக அவர்கள் வங்கி அக்கௌண்ட்டுக்கு செலுத்தப்படும்.
கண்டிப்பா
அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்கள வேலைக்கு அமர்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்திற்கு வந்து அவங்க வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல கான்ட்ரிபியூட் பண்ணும்போது அதற்கு வந்து ஒரு 3,000 ரூபாய் 2 வருடங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு வந்து இன்சென்டிவாக திருப்பி கொடுக்குறாங்க. இதுல என்ன ஒரு பயன் அப்படின்னா, இந்த ஆத்ம நிர்பர் பாரத் நம்ம இந்த கொரோனா காலகட்டத்தில் கூட இந்த மாதிரி திட்டங்கள் வந்து செயல்பாட்டில் இருந்தது. ஸோ இவங்க 2 பேரோட கான்ட்ரிபியூஷனை எடுத்து அரசாங்கம் செலுத்தும் போது அந்த பணம் வந்து இவர்களோட, அதாவது கம்பெனியோட பணம் வந்து சேமிப்பாக இருக்கும். அதை வைத்துக்கொண்டு அவர்கள் மற்ற செலவினங்களை வந்து மேற்கொள்ளலாம், இல்லை மூலதன செலவையும் பார்த்துக்கலாம். அதன் மூலமாக அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான ஒரு ஆதாயம் தேடுவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, முதல்ல சொன்னது 15,000 ரூபாய், அடுத்தது 3,000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சென்டிவ் ஒன்று கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து புதுசாக எம்ப்ளாயிஸ் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா 4 வருடங்களுக்கு வந்து அவர்களுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்களோ அதில் வந்து ஒரு 24% முதல் வருடம், அதுக்கு அடுத்த வருடம் 24%, அப்புறம் 12, அப்புறம் 6, அப்படி ஒரு 4 வருடங்களாக படிப்படியாக இன்சென்டிவ் வந்து அவர்கள் கணக்கில் வர வைக்கப்படும், அந்த யார் வேலை கொடுக்குறார்களோ அவங்களுக்கு. ஸோ இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து புது இளைஞர்கள் வேலைக்கு வருவது, மேனுஃபேக்சரிங் செட்டப்ல வேலைக்கு எடுப்பதற்கு உண்டான ஒரு மோட்டிவேஷனை வந்து இந்த பட்ஜெட்ல நம்மளால பார்க்க முடியுது.
இன்னொன்று, இப்போ அதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து நேற்று நடந்த எக்கனாமிக் சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், இந்த உலகம் போய் கொண்டிருக்கு, நாமளும் அதற்கு மாற்றத்திற்கு போகணும் அப்படின்னாங்க. இந்த மாற்றத்திற்கு போகணும் அப்படின்னா அந்த அந்த கல்வியை கற்பதற்கு எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், அதற்குண்டான பணத்தை செலுத்துவதற்கு எனக்கு ஆதாயம் வேணும். அதற்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல கல்வி கடன் வந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும், அதாவது உயர்கல்விக்கு இந்தியாவில் நீங்க பயின்றீர்கள் என்றால் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வங்கியில கடன் கொடுக்குறாங்க. கடன் கொடுக்கறதுல வந்து 3% வட்டி மானியம் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதாவது 9% வட்டி இருந்தது அப்படின்னா 3% அது வந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும், 6% வந்து உங்களுக்கு வந்து நம்ம கட்டினா போதும். அதுவும் வந்து 2 வருஷம் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் 1 வருஷம் மாரட்டோரியம் இருக்கும். அதற்கப்புறம் தான் 3 வருடங்களுக்கு அப்புறம் தான் நான் அந்த எவ்வளோ பே பண்ணணும் அதை ஆரம்பிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் கேட்ட வேலைவாய்ப்பு, அந்த வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு வேலைவாய்ப்பை கொடுக்குற நிறுவனங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஸ்கீம் இதில் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
வாசு, இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய funding allotted for major contributors என்னன்னு சொன்னா பாதுகாப்புத்துறைக்கு 4.54, ஏற்கனவே 2.65 லட்சமாக இருந்தது. இப்போ எனக்கு தெரிய ஒரு 1 லட்சம் கோடிக்கு மேலே அதிகரித்திருக்கிறது. ஊரக வளர்ச்சிக்கு 2.65, வேளாணுக்கு 1.51, உள்துறைக்கு 1.5, கல்விக்கு 1.25, சுகாதாரத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்மி 89,000 கோடி இவ்வளோ பெரிய நாட்டுக்கு, எரிசக்திக்கு 68,000 கோடி, சமூக நலனுக்கு 56,000, வணிகம் 47,000. நான் என்ன சொல்கிறேன், let it be, நம்ம எதை கிளியர் பண்ணணும்னு கேட்டேன்னா, வேலை வாய்ப்புக்கு வேலை வாங்குறவங்களுக்கு சம்பளம் ஒரு மாதம் இன்சென்டிவாக கொடுக்குறது ரெண்டாவது, முதல்ல வேலை கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு தான் நான் கேட்குறேன். வேலை கிடைச்ச பிறகு அரசாங்கம் ஒரு மாதம் சம்பளத்தை போடுறாங்க, 1 லட்சம் வரைக்கும் அதுக்கு ஒரு ஒரு வரம்பு வச்சிருக்கிறாங்க, அதை 2 தவணையாக போடுறாங்க, 3 அது பிரச்சனை இல்லை. முதலில் வேலை கிடைப்பதற்கு நேரடியாக அரசு எத்தனை ஃபண்ட் பண்ணியிருக்கு? நீங்கள் R&D டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு என்ன ஒதுக்கியிருக்காங்க? R&D டிபார்ட்மெண்ட்டுக்கு அமெரிக்காவுடைய பொருளாதார 2% ஒதுக்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு ஆடிட்டர், ஒரு பொருளாதார நிபுணர். ஆனால் இந்தியாவில் என்ன ஒதுக்கி இருக்கிறாங்க? 0.6 இருக்கா, என்ன இருக்குது? இந்த இதில் எனக்கு பெரிய ஷாக்காக இருக்குது.
இல்ல, அதாவது நீங்க இந்தியாவையும் அமெரிக்காவையும் வந்து கம்பேர் பண்ண முடியாது.
ஆ
அது வளர்ந்த நாடு. வளர்ந்த நாடுல வந்து பேசிக் நெசசிட்டிஸை வந்து மக்களுக்கு வந்து அவங்க மீட்டெடுத்திருப்பாங்க முன்கூட்டியே. இப்ப நம்ம அப்படி இல்லை, நம்ம வளர்ந்து வருகின்ற நாடு. ஓகே, இன்னும் ஒரு 25 வருடங்களுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த நிலையை எட்ட முடியும், வளர்ந்த நாடாக நிலையை எட்ட முடியும்.
ஓகே.
ஸோ 60-70 வருடங்களாக எங்க பின்தங்கி இருந்தோமோ அதுலேருந்து நம்ம மேலே வந்து இன்னைக்கு $4 ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவத்திற்கு, அதாவது இலவச மருத்துவ காப்பீடுக்கு நம்ம பணம் செலவு பண்றோம். கரீப் கல்யாண் யோஜனா மூலமாக அத்தியாவசிய தேவைகளுக்கு மக்களுக்கு வந்து இன்னொரு 5 வருடங்களுக்கு வந்து இலவச உணவு தானியங்கள் கொடுக்குறோம். இது ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்காக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம், உங்கள் அத்தியாவசிய தேவைகளை வந்து அரசாங்கம் பார்த்து கொள்ளும்.
ம்
அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 25 கோடி மக்கள் வந்து நித்தி ஆயோக் ரிப்போர்ட்டின் படி ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி வறுமை கோட்டிற்கு மேலே வந்திருக்கிறாங்க. ஸோ அத்தியாவசிய தேவைகளை வந்து அரசாங்கம் பார்த்து கொண்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க, ஸோ படிப்பில் கவனம் செலுத்தி அடுத்த தலைமுறைகளை நீங்கள் மேலே வரும்போது அதற்குண்டான கட்டமைப்புகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வருடங்களாக அரசாங்கமே பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 லட்சம் கோடியும், போன வருஷம் 10 லட்சம் கோடி, இந்த வருஷம் 11.11 லட்சம் கோடிகள் கட்டமைப்புகளுக்கு செலவு பண்றாங்க.
ம் ம் ம்
கட்டமைப்புகளுக்கு செலவு பண்ணும் போது என்ன ஆகும்னா, இதுல இன்டைரக்டா வந்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ற கம்பெனிஸ்க்கு MSME இருக்கட்டும், இல்லை மேலே இருக்கிற நிறுவனங்களாக இருக்கட்டும், அங்கே வேலை வாய்ப்பு உருவாக ஆரம்பிக்கும். ஸ்டீல் ப்ரொக்யூர்மெண்ட் ஜாஸ்தியாகும், சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் ஜாஸ்தியாகும். அப்படிதான் நம்ம வந்து ஒரு ரூபாய் இன்னைக்கு முதலீடு செய்தால், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல முதலீடு செய்தால் அது 3 ரூபாயாக 4 ரூபாயாக ஒரு 3-4 வருடங்களுக்கு அப்புறமாக ஜிடிபியில வந்து மல்டிப்ளேயர் எஃபெக்டாக வரும்.
ஓகே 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 சரி சரி.
அந்த ஒரு குறிக்கோளோட தான் வந்து வாக்கு வங்கி அரசியலை நோக்கி செல்லாமல் இப்போ 4 மாநிலங்களுக்கு வந்து தேர்தல் நடக்க போகுது.
சுப்பிரமணியன் சார், நான் அதை எடுத்துக்கிறேன். சுப்பிரமணியன் சார், பல்வேறு பார்வைகள், நம்முடைய ஆளுமைகள் இந்த பட்ஜெட் ஒரு பெரிய விஷயமா இல்லைங்கிற தன் கருத்தை வைத்தாலும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இந்தியாவினுடைய கடன் குறிப்புகளை குறித்து ரொம்ப கவலைப்படுறாங்க. 156.6 lakh crore, இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான இண்டிகேஷன். 2028 இந்தியா மிகப்பெரிய சவால்களை சந்திக்கக்கூடிய IMF தனது கட்டுரையிலே தெரிவித்திருக்கிறது. அதில் பல்வேறு விஷயங்கள், பிச் S&P மூடி போன்றவைகளும் இந்தியாவுக்கு இது பிச் S&P Moody's போன்றவைகளும் இந்தியாவிற்கு இது வருங்காலத்தில் எதிர்மறைகளை ஏற்படுத்தும் என்கின்ற இதையெல்லாம் நாங்கள் சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? எப்படி பார்க்கின்றீர்கள்?
ஒரு 3-5 நிமிடம் எனக்கு தொடர்ச்சியாக கொடுத்துருங்க, நான் இடைமறிக்காதீங்க. நான் உங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒவ்வொன்றா பதில் சொல்றேன்.
பதில் சொல்லுங்க
முதல்ல நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த 155 லட்சம் கோடிகள் கடன் சொன்னீங்க இல்லையா? 2014 இந்த ஆட்சி வரும்போது, NDA வரும்போது 55 லட்சம் கோடிகள். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 100 லட்சம் கோடிகள் வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. வருடத்திற்கு சராசரியாக 10 லட்சம் கோடிகள் கடன். ஸோ அந்த 55 லட்சம் கோடிகளுக்கு வந்து ஒரு 8% வட்டி போட்டீங்க அப்படின்னா, ஏன்னா கடன்னா வட்டி கொடுக்கணும் இல்லைங்களா?
சார்.
ஸோ அது போட்டீங்கன்னா ஒரு 106 லட்சம் கோடிகள் வரும். ஓகே, அது நீங்கள் அரைக்காம அப்படியே இருக்கிறோன்னா 106 லட்சம் வந்திருக்கும் இன்னைக்கு தேதியில. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்தை ஒட்டி 28 லட்சம் கோடிகள் அடிஷ்னலாக பட்ஜெட் போட்டோம். ஒரு 1.5 வருடம் 18 மாதங்கள் உலகமே ஸ்தம்பித்து போயிட்டு சரிங்களா?
ம் ம் ம்
வருமானமே கிடையாது, உலகத்திலே வருமானம் கிடையாது, இந்தியாவில் வருமானம் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு 28 லட்சம் கோடிகள் வந்து கடன் வாங்கினாங்க. ஓகே, அது வந்து 130 லட்சம் கோடிகள்ல வருது. கடந்த ஒரு 4-5 வருடங்களாக கட்டமைப்புகள்ல உருவாக்குறாங்க. அதாவது கட்டமைப்புகள்னா இவர்களுக்கு தெரியும், கடன் இன்னைக்கு நம்ம வாங்கி முதலீடுகள் செய்தால் நாளைய வருமானம் பெருகும், ஜிடிபி வளரும். ஸோ கடன் கொடுக்குறவங்க வந்து நம்பி கொடுக்குறாங்க, இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங்கை நம்பி கொடுக்குறாங்க. அதன் மூலமாக கடன் வாங்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. பண்ணினதுனால் 155 லட்சம் கோடிகள் கடன் வந்திருக்குதுங்க அங்கே. ஓகே, ஸோ கடன் வாங்குறது வந்து தவறு இல்லை. அதாவது அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல போச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல போச்சுன்னா அதுதான் அதன் முடிவாக தான் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல எந்த நாடுமே அச்சீவ் பண்ணாத ஜிடிபி குரோத்தை நம்ம அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வாட்டி அந்த வருகின்ற காலகட்டத்தில் 6.5லேருந்து 7% ஜிடிபி வளரும். போன வருடம் 8.2 வளர்ந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது கருத்து, ஐயா விளாடிமிர் பிரான்சிஸ் சொன்னாங்க, இந்த மாதிரி தனிநபர் வந்து நிறைய டாக்ஸ் கட்டுறாங்க, கார்பரேட் நிறுவனம் டாக்ஸ் கட்டலை அப்படின்னாங்க.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சூஃபியான் ஐயா, நீங்க ஒரு கம்பெனி நடத்துறீங்க, 1 லட்சம் ரூபாய் போன வாட்டி வருமானம் ஈட்டியிருக்கிறீர்கள், ஒரு 20% டேக்ஸ் கட்டுறீங்க, 20,000 ரூபாய். இந்த வருஷம் எனக்கு வந்து வேலைக்கு அமர்த்திருக்கிறீங்க, எனக்கு ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க. ஸோ நான் 20% டேக்ஸ் கட்டுறேன், சரிங்களா? அப்போ என்ன ஆகுது? தனிநபர் வருமானம், நான் போன வருஷம் எந்த டேக்ஸும் கட்டலைங்க, ஆனால் இந்த வருஷம் 20,000 ரூபாய் கட்டுறேன். போன வருஷம் நீங்கள் வந்து 20,000 கட்டிருந்தீங்க, இப்போ உங்களோட டேக்ஸ் வந்து 10,000 ரூபாய் குறையுது.
ஓகே.
அதாவது தனிநபர் வருமானம் எப்படி டாக்ஸ் எப்போ ஜாஸ்தி ஆகும் என்றால் அவர்கள் வருமானம் உயர்ந்தால் டாக்ஸ் ஜாஸ்தி ஆகும்.
ம் ம் ம்
வருமானம் இருந்தால் வரி கட்டுவாங்க. அந்த வருமானத்தை கொடுப்பது யாரு?
நிச்சயமாக.
கார்பரேட் கம்பெனிஸ் தானே. ஸோ கார்பரேட் கம்பெனிகள் வருமானத்தை கொடுத்ததனால் டாக்ஸ் சேவிங் கிடைக்கிறது.
சரி சரி.
அந்த வருமானத்தை ஈட்டியதால் இண்டிவிஜுவல் டாக்ஸ் பே பண்றாங்க.
இப்போ நான் சுப்பிரமணிய சார்கிட்ட, சுப்பிரமணிய சார் ஒரு சின்ன கேள்வி, கொஞ்சம் நேரம் கருதி சுருக்கமாக வேகமாக பதில்.
சின்ன கேள்வி.
இன்ஃப்ளேஷன் சொன்ன அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஆபத்தான இண்டிகேஷனாக இல்லை. சிஎம்ஏ ரிப்போர்ட் படி 9.53 ஜாப்லெஸ் ரொம்பவே ஒரு ஹார்ட் கோர் விஷயமா இருக்குது, ரொம்ப கஷ்டமான நிலை. ஆனால் இன்ஃப்ளேஷன் ரெசெஷன் ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட விலைவாசியினுடைய ஷூட்டப் லைக் the ராக்கெட்டுடைய வேகத்துக்கு போகுது. இதை எப்படி how can restore it?
கண்டிப்பா. அதாவது 11% இருந்த டபுள் டிஜிட் இன்ஃபிளேஷன்லேருந்து நம்ம இன்னைக்கு வந்து 4.4லேருந்து 6%க்குள்ள ஆர்பிஐ பேண்ட் இருக்கிற அந்த இன்ஃபிளேஷன் 5.8 வச்சு வந்திருக்கிறோம் நம்ம. அது கவலைக்குரிய விஷயம்தான். அதாவது இன்ஃபிளேஷன் வந்து 4% கீழே இருக்கணும். ஆனா நம்ம வந்து டபுள் டிஜிட்ல இருந்த இன்ஃபிளேஷன்லாம் மறந்துடுவோம். அப்பெல்லாம் வந்து எதிர்கட்சிகளா இருந்தவர்கள் கேள்வி கேட்க மறந்துடுவாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு 4.8 5.8 அந்த ரேஞ்சில் இருக்கிறோம். 4 to 6%க்குள்ள இருக்கிறோம் போது எஸ், எனக்குமே இன்ஃபிளேஷன் இல்லாம இருக்கணும்னு ஆசைங்க. ஆனா நாங்க 11%லேருந்து நீங்க 12% டபுள் டிஜிட் இன்ஃபிளேஷன்ல இருந்து இப்ப 6% குறைச்சிருக்கோன்றது வந்து எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது.
கண்டிப்பா. சரி
ஒண்ணு, நீங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது டீசல் பெட்ரோல் பத்தி கேட்டீங்க.
சரி.
அதாவது டீசல் பெட்ரோல் வரியில வந்து பாதிக்கு பாதி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் பகிர்ந்து கொள்கிறது.
ரைட்.
58% பாத்தீங்கன்னா 28% கிட்ட 29% கிட்ட மாநில அரசாங்கம் வரி விதிக்கிறது.
ஓகே. ம்
2 வருடத்துக்கு முன்னாடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் டீசலை கொண்டு வர வேண்டும்னாரு.
கண்டிப்பா.
இப்ப எந்த மாநில கட்சிகள் குரல் கொடுக்குறாங்க?
ம் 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 ம்
கொண்டு வந்திருக்கலாம் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு வர வேண்டிய 29% வருமானம் பெட்ரோல் டீசல் மூலமா வருகிறது, அதன் மூலமா உங்களுக்கு கஜானா நிரம்புகிறது அப்படின்னு தெரிந்து கொண்ட பிறகு வாயை மூடி கொண்டு விட்டார்கள்.
சரி.
ஜிஎஸ்டி கவுன்சில் ரெப்ரசென்ட் பண்ணலாம் இல்லைங்களா? கொண்டு வரலாமே.
நிச்சயமா நிச்சயமா.
யார் கொண்டு வரவேணாம்னு சொன்னாங்க?